ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. தன்னிச்சையாக செயல்படும் சாதுரியம் படைத்தவரும் தன்னம்பிக்கையின் உச்சத்துக்கு செல்லும் ஒளியின் வடிவமாய் திகழ்பவரும் சொல்வதை செய்து காட்டும் அறநிலையின் அதிபதியே, தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ஒளியும் வம்சத்தில் வந்த சுடரொளியே, தாங்கள் வாழ்க பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தும் தனுராசி உயிர்த்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நீங்கள் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று தலைமுறைக்கும் புகழை சேர்த்துடும் மகா சக்கரவர்த்தியா புகழின் உச்சிக்கு செல்லும் போது நீங்கள் தான். ஏனெனில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்த ராகுக்கு பகவான் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் வருது முதல்வனாகும் ராஜயோகமாகும். பொதுவாகவே அரபு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் விசேஷ தனயோகமாகும். அந்த வகையில் 3 என்பது முயற்சியின் உச்சத்துக்கு செல்வார்கள். முயன்றால் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை எட்டாக்கனேயும் எட்டி பிடிப்பார்கள் இந்த தனு ராசி உத்த தங்கங்கள். மகம் மூலம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூராடம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்கள் என்பது உத்திராடம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்கள், இவர் மூவருமே மிகவும் சக்தி வாய்ந்த, மிகவும் பக்தி வாய்ந்த, ஏன் காலபுருஷனுக்கு ஒன்பது பாக்கியஸ்தானத்தில் உள்ள நட்சத்திரங்களே. பொதுவாகவே உலகத்தில் பெரும் தனவந்தர்கள், பெரும் கோடீஸ்வரர்கள், மெகா கோடீஸ்வரர்களாம் இந்த தனுர் ராசி தனுர் லக்கணத்தில் உய்த்தவர்களால் தான் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்களுக்கு காலபுருஷனுக்கு 2 கூடிய சனீஸ்வர பகவான் தனாதிபதியாக வருவதால் நீதி மேல் பற்றுள்ளவர்கள், அன்பின் மேல் பிரியப்படுபவர்கள், அரசாணைக்கு சொந்தக்காரர்கள். அதே நேரத்தில் அநீதிக்கு தலைவணங்க மாட்டார்கள். நீதிக்கு தலைவணங்கு என்று கச்சை கட்டி கொண்டு நீதிக்கா உழைக்கும் உத்தமர்கள். அதனால் இவர்களுக்கு பல இடங்களில் அவப்பெயர் கெட்ட பெயர் தான் மிஞ்சும். இருந்தாலும் வெற்றி இவர்களுக்கு. ஏனெனில் ஆஞ்சநேய பெருமாள் அவதார மூலம், மார்கழி பிறந்த அமாவாசையில் பிறந்த மூலம் இவர்களை வெற்றியின் வைராக்கியத்திற்கே கொண்டு செல்லும். அந்தவர்கள் இவர்கள் சாதுரியம் தன்னம்பிக்கை படைத்த இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு, சகோதர சகோதரர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரும் எட்டாக்கனியாக புகழ் எட்டித்துக்கும் புகழ் இன்னும் 8 நாட்களிலிருந்து மிக பெரும் ராஜாவாய் என்றும் பொறுத்த ரோஜாவாய் வளம் வரப்போறாங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் தனுராசிக்காரர்கள் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் மின்னலாய் ஏன் மேகமாய் ஜொலிக்க போறாங்க, மின்னலாய் ஒளி கொடுக்க போறாங்க. இன்னும் 8 நாட்கள் இருந்து தங்கத்தோணியிலே தவழும் பெண்ணழகே என்று இவர்கள் பாட்டு பாடவர்களுக்கு தங்கத்தட்டில் ஜொலிக்க போறாங்க. ஏனெனில் மூன்றாம் இடம் என்றது முயற்சி ஸ்தானம். ராவுக்கு மிகவும் கும்ப இடம் விசேஷம். அந்த கும்பமனை தனுராசிக்கு மூன்றாம் இடம் என்று எழுதும் பொழுது மூன்றாம் இடத்துல முயற்சி பக்தி வைராக்கியங்கள் மூலமாகவும் இவருடைய மிகப்பெரிய சாதுரிய சிறு முயற்சிகள் மூலமாகவும் சிறிய தூர பயணங்கள் மூலமாகவும் பெரும் முயற்சிகளை இவர்கள் எளிதாக சாதித்து பெரும் பணத்தை பெரும் தங்க கட்டிகளை குவிக்கப் போகின்றார்கள். பெரும்பாலும் இந்த 2025 தனுராசிக்காரர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை பெறுகிறார்கள். அதற்கு அரபு கிரகங்களே சாட்சி. இப்படி ஒரு அரபு கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்திலும் கேது பகவான் வருவது இனிமேல் 18 வருடமாகும். இந்த 18 வருடத்தில் ராகு பகவான் வருவது சதுர்த்தசி திதி. அதாவது சதுர்த்தசி திதியின் அதி தேவதை சுக்கிர பகவான் இந்த சிம்ம ராசிக்கு, இந்த தனுர் ராசிக்கு 8 6க்குரியவனாகி, அதாவது ரணருண ரோகஸ்தானாதிபதி வரும் பொழுது இவர்களுக்கு கடல் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் எல்லாமே சாதகமாய் திறந்து இனிமேல் வாழ்க்கையில் மிக பெரும் யோகமா மிக பெரும் சாதனை படைக்கக்கூடிய தன்னம்பிக்கை மனிதர்களாக தனுராசிக்காரர்கள் இனிமேல் பலம் வரப்போறாங்க. இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் தடை என்பது இல்லை. அந்த தடைகளை தடை அதை உடை என்ற விதியின்படி இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்று மிகவும் வாழ்வி உச்சத்திற்கு செல்லக்கூடிய நேரங்கள் இன்னும் 8 நாட்களிலிருந்து ஆரம்பமாகிவிட்டன. அதன் பிறகு வரும் குரு பகவானும் இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரும் உச்சத்திற்கு கொண்டு செல்ல ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இந்த தனுராசிக்காரர்கள் மிகவும் யோகத்தை பெற்ற யோகசாலிகள் என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த ராகு பகவான் தனுர் ராசிக்கு 3இல் வந்தாலும் முயற்சிகள் பழிக்கும், முன்னேற்றம் கூடும், பதவி சுகம் கிடைக்கும். சிலருக்கு பொருள் வழியும் மூதாதையார் சொத்தும் ஏன் தகப்பன் வழி பூர்வீக சொத்தும் இவர்களுக்கு கிடைக்கும். அந்த கும்பத்தில் உள்ள ராகு பகவானுடைய 7வது பார்வையை சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசி இந்த 9ஆம் வீடு அல்லவா, பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த பாக்கியங்கள் கிடைக்கப் போகின்றது. தந்தை வழி சொத்துக்கள், ஸ்திரவழி சொத்துக்கள், ஆதாயங்கள், வரவேண்டிய வரத்துகள் எல்லாமே இந்த 18 மாத காலங்கள் பாக்கியாதிபதி யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான். இந்த ராகு பகவான் சனியை போல் செயல்படுவார். சனி ஏற்கனவே இவர்கள் நான்காம் இடத்தில் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு, அதாவது மிகவும் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லும் அளவுக்கு மிகவும் ஆதாயச்சனியை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். சிலருக்கு வெளிநாட்டு கரன்சி மூலமாக, வெளிநாட்டு நல்ல சுபச்செய்தி மூலம் தனுராசிக்கு மிகப்பெரிய குபேர யோகம், துல்லிய ராஜயோகம் கொட்டப்போகுது. பணத்தை வாங்கி சாக்கு மூட்டையில் கட்டும் நேரம் தனுராசிக்கு வந்துவிட்டது. அந்த வழியவர்கள் விசேஷ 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 சன யோகம் பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது, இப்படி ஒரு சூப்பர் நிகழ்வு நடப்பது இனிமேல் 46 வருடத்துக்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரி, சதுர்த்தசியில் திதியில் வரும் இந்த ராகுதான் மிகவும் சதுரங்க வேட்டையை நடத்தும் அளவுக்கு இவர்கள் யார், நான் யார், நான் யார், நான் யார் என்று இவர்கள் சொல்லும் அளவுக்கு இந்த தனுராசிக்கார உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரும் பாக்கிய யோகத்தை வரும் 26ஆம் தேதி இருந்து சித்திரை 13ஆம் தேதி இவர்கள் மிக பெரும் பங்குதாரராக, மிக பெரும் உழைக்கும் வர்க்கத்தில் இருக்கவர்கள் ஒரு முதலாளி வர்க்கத்தில் மாற போகிறாங்க. சாதாரண கம்பெனியில் சாதாரண தொழிலாளியாக இருக்கும் ஒரு சகோதரன் ஒரு சகோதரிக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அதி உச்சத்துக்கு செல்ல போகிறாங்க. திரைத்துறையில் தனுராசிக்காரர்கள் திரைத்துறை கடைநிலையில் நடிகராக இருந்தாலும் அவர் உயர்நிலை உச்ச நடிகராக வலம் வந்து அனைவருக்கும் மதிக்கக்கூடிய நிலை வரப்போகிறாங்க. அதுவே ராகு பகவான் செய்ய போகின்றார். ஆன்மீகத்தில் கொடிகட்டி பறக்க போகிறாங்க. சிலர் சொந்தமாக கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும் அளவுக்கு பண நிதியை கொடுத்து விநாயகர் ஆலயம், மிகப்பெரிய சிவாலயம்லாம் கட்டி அழகு பார்க்க போகிறாங்க இந்த காலகட்டங்களில். ஆக மொத்தத்தில் இந்த 2025இல் வரும் ராகு எது தனுராசிக்கு மிக பெரும் பரவலான பாக்கிய யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டன. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவசியம் நீங்கள் இந்த ராகு எது சந்தோஷப்படும் அளவுக்கு நீங்கள் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு பகவானுக்குள்ள மிகப்பெரிய சேத்திர திருத்தலம் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் ஒரு ஞாயிறு மாலை 4:30 6 மணிக்குள் சென்று அந்த ராகுகால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோமாக கண்கொள்ளா காட்சி தரும் அந்த காட்சியை, அந்த குளிர் காட்சியை இவர்கள் பார்த்து மன ரம்மியமாய் இந்த பாடலையும் துதித்து 16 முறை பாட்டு பாடி வாருங்க. வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நடுவிருக்க புகழ் சிரம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நச்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று 16 முறை பாடும் பொழுது ஓம் நகத்வஜா வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோராகு பிரம் சோதயாத்து என்ற காயத்ரியை பாடும் பொழுது 16 விதமான செல்வங்களும் இவர்கள் வாழ்வில் சேர்ந்து 8 தலைமுறைக்கும் மிகப்பெரிய ஆஸ்திகள் அந்தஸ்துகள் வந்து 8 திக்கு இவர்கள் புகழ் பரவி இவர்கள் என்றும் மிக பெரும் தோட்டத்தில் பிடித்த ரோஜாவை அனைவரும் மிஞ்சும் அளவுக்கு மிக பெரும் ராஜாவாய் இந்த தனுராசிக்காரர்கள் இனிமே எட்டுத்துக்கும் புகழ் பரவ வரப்போகுது. உண்மை, உண்மை, உண்மை.